கந்தர் கலிவெண்பா கேட்டு பயன் அடையுங்கள். முருகனுடைய அருளை பெறுங்கள். இந்த பாட்டை ரெண்டு தொகுதியை கேட்டாலே போதும். கேட்டு நீங்கள் மனப்பாடம் செஞ்சு படித்தாலும் சரி, காதால் கேட்டாலும் சரி, முருகனுடைய அருள் நிச்சயமாக கிடைக்கும். புரி நூலும் கண்டிகையும் பூம்பட்டுடையும் அரைஞானும் கச்சை அழகும் திருவரையும் நாதக்கழலும் நகுமணி பொற்கிண்கிணியும் பாதத்தணிந்த பரிபுரமும் ஜோதி இளம்பருதி நூறாயிரம் கோடி போல வளம் தரு தெய்வீக வடிவம் உளந்தனில் கண்டு ஆதரிப்போர்க்கு ஆருயிராய் அன்பாகத் தாமரையின் மீதிருக்கும் தெய்வ விளக்கொளியே ஓதிய ஐந்து ஓம்காரத்து உள்ளொளிக்கும் உள்ளொளியாய் ஐந்தொழிற்கும் நீங்காத பேருருவாய் நின்றோனே தாங்கரிய மந்திரமே ஜோதி மந்திரமே சுரியாவான்பதமே மாமுடியாத் தொந்தமுறும் வண்ணமே தொக்காக பந்தனையால். ஒத்த புவனம் துருவே உரோமமா தத்துவங்களே சத்த தாதுவா வைத்த கலையே அவயவா காட்டும் அத்துவாவின் நிலையே வடிவமாய் நின்றோய் பலகோடி அண்டம் உருவாகி அங்கம் சராசரமாய் கண்ட சக்தி மூன்றும் காரணமாய் துண்டுபடும் ஆவி புலனுக்கு அறிவளிப்ப ஐந்தொழிலும் ஏவித்தனி நடத்தும் எங்கோவே மேவ வருமட்ட மூர்த்தியாம் வாழ்வே மெய்ஞ்ஞானம் தருமட்ட யோகத் தவமே வருவத்து அகலாத பேரன்பு அடைந்தோர் அகத்துள் புகழாகும் என்ப பொருப்பும் சுகலதிக. பேரின்ப வெள்ளப் பெருக்காறும் மீதானம் தேனரிய நல்கும் திருநாடும் பாரின்பம் எல்லாம் கடந்த இருநிலத்துள் போக்குவரவும் அல்லாது உயர்ந்த அணிநகரும் தொல்லுலகில். ஈரும் முதல் மகன்றும் எங்கும் நிறைந்த ஐந்தெழுத்தை கூறி நடாத்தும் குரகதமும் ஏறுமதம் தோய்ந்து களித்தோர் துதிக்கையினால் பஞ்சமலம் காய்த்த சிவஞான கடாக்களிலும் வாய்ந்த சிவ பூரணத்தில் பூரணமாய் போதம் புதுமலரா நாரகத்துள் கட்டும் நறுந்தொடையும் காரணத்துள் ஐந்தொழிலும் ஓவாது அளித்துயர்ந்த வான்கொடியும் வந்த நவநாத மணிமுரகம் சந்தகமும் நீக்கமின்றி ஆடி நிழலிசைப்பான் போல்புவனம் ஆக்கி அசைந்தருளும் மானையும் தேக்கமிழ்ந்து வீசும் பனுவல் விபுதர் தனித்தனியே பேசும் தசாங்கமென பெற்றோனே தேசுதிகழ். பூங்கையிலை வெற்பில் புனர்மலர்பூங் கோதையிட பாங்குறையும் மூக்கண் பரஞ்சோதி ஆங்கொருநாள் வெந்த வெந்தகுவர்க்கு ஆற்றாத விண்ணோர் முறைக்கிறங்கி ஐந்து முகத்தோடு அதோ முகமும் தந்து திருமுகங்கள் ஆறாகி செந்தழற்கண் ஆறும் ஒரு முகமாய் தீப்பொறியாறு உய்ப்ப விரிபுவனம் ஏங்கும் பரக்க இமையோர் கண்டு அஞ்சுதலும் பொங்கும் தழல் பிழம்பை பொற்கரத்தாளந்து எடித்தமைத்து வாயுவைக் கொண்டு ஏகு தினைப்பெய்து எம்மான் கொடித்தளிப்ப மெல்ல கொடுபோய் அடுத்ததொரு பூதத் தலைவகொடு போதியென தீக்கடவுள் சீத பதிகதிக்கே சென்றுய்ப்ப சென்றுய்ப்ப போதரு சற்று. அன்னவரும் கொண்டலை கொண்டமைதற்கு ஆற்றால் சரவணத்தில் அன்னவளும் கொண்டமைதற்கு ஆற்றால் சரவணத்தில் சென்னியில் கொண்டு உய்ப்ப திருவாய் முன்னர் அருமீன் முலையுண்டு அழுது விளையாடி நறுநீர் முடிக்கணிந்த நாதன் குறுமுறுவல் கன்னியுடன் சென்று அவட்கு காதலுறும் காட்டுதலும் அன்னவள் கண்டு அவ்வுருவம் மாறினையும் தன்னிரண்டு கையால் எடுத்தணைத்து கந்தனென பேர் புனைந்து மெய்யாறும் ஒன்றாக மேவுவித்து செய்ய முகத்தில் அணைத்து உச்சி மோந்து முலைப்பால் அகத்துள் மகிழ்பூத்து அளித்து சதத்தளந்த வெள்ளை விடைமேலே விமலன் கரத்தில் அளித்து உள்ளம் உய்ப்ப உயர்ந்தோனே கிள்ளைமொழி. மங்கை சிலம்பின் மணி ஒன்பதில் தோன்றும் துங்க மடவார் துயர் தீர்த்துத் தங்கள் விருப்பால் அளித்து நவ வீரருக்குள் முன்னோன் மருப்பாயும் தார்வீக வாகு நெருப்பிழைத்து அங்கண் புவனம் அனைத்தும் அழித்துளவும் செங்கண் கிடாதனை சென்று கொணர்ந்து எங்கோன் விடுகுதி என்று உய்ப்ப அதன் மீது வந்து என் திக்கும் நடத்தி விளையாடும் நாதா வடைப்போ. அகந்தை உரைப்பமறை ஆதி எழுத்தென்று உகந்த பிரணவத்தின் உண்மை புகன்றிலையால் சிற்றித் தொழிலதனைச் செய்வதெங்கண் என்று முனம் கொட்டிச் சிறையிருந்தும் கோமானே மட்டவிழும் பொன்னம் கடுக்கைப் புரிசடையோன் போற்றிசைப்ப முன்னம் பிரமம் மொழிந்தோனே கொன்றிடுவேல் தாரகனும் மாயத் தடங்கிரியும் தூளாக வீரவடிவேல் விடுத்தோனே சீரலைவாய். தெள்ளுதிரை கொளிக்கும் செந்தூரில் போய்க் கருணை வெள்ளம் எனத் தவிசின் வீற்றிருந்து வெள்ளை கயேந்திரனுக்கு அஞ்சல் அளித்துக் கடல்சூழ் மகேந்திரத்தில் புக்கும் இமையோர் வாழ சயேந்திரனாய் சூரனைச் சோதித்து வரும்கென்று தடம்தோள் விசைய வீரனைத் தூதாக விடுத்தோனே காரவுணன் வானவரை விட்டு வணங்காமை யால் கொடிய தானவர்கள் நாற்படையும் சங்கரித்துப் பானோ பகைவன் முதலாய பாலருடன் சிங்க முகனை வென்று வாகை முடித்தோய் சகை முடித்த வாரிதனில் புதிய மாவாய்க் கிடந்த நெடும் சூரடலம் கீண்ட சுடர்வேளாய்ப் பேராவுணன் அங்கம் இருகூறாய் அடன்மயிலும் சேவலுமாய் துங்கமுடன் ஆர்த்தெழுந்து தோன்றுதலும் அங்கவற்றுள் சீறு அரம் வைப்பொருத சித்திரமயில் வாகனமா ஏறி நடத்தும் இளையோனே மாறிவரும்.
சேவல் பகையை திரள்சேர் பாதகையென பதாகையென மேவத் தனித்துயர்ந்த மேலோனே மூவர் குறைமுடித்து வண்ணம் குடியேற்றித் தேவர் சிறைவிடுத்து ஆட்கொண்ட தேவே மறைமுடிவா. மீதிப்பாடலை நாளை அவசியம் கேளுங்கள். இப்படிக்கு சக்தி முத்தையா.